காலையிலே புட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுக்கு ராத்திரியே கொஞ்சம் பச்சை பயிறு எடுத்து கழுவி ஊற வச்சுருந்தேங்க. அதை கழுவி நல்லா குக்கரில் எடுத்தாச்சு. இது கூடவே வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் பூண்டும் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்து அப்படியே ஒரு விசில் போட்டுற வேண்டியதான். ஏன்னா ஊற வச்சதுனால ஒரு விசிலே நல்லா வெந்துடும். இந்த நேரத்தில் கொஞ்சம் பாத்திரம் இருந்துச்சு, அதையும் ஒரு பக்கம் கழுவிட்டே இருக்கும்போது பயிரும் நல்லா வெந்துருச்சு. இந்த நேரத்தில் பால், அதாவது பாக்கெட் பால் காய்ச்சி ஆற வச்ச பால், சரியா, ஒரு கப்பு சேர்த்து இதை மீண்டும் அடுப்பில் என்ன செஞ்சுருக்கேன், வச்சுருக்கேன். இன்னொரு பக்கம் நல்லா ஆயிலில் கடுகு, காஞ்ச மிளகா, இன்னும் கொஞ்சம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து இதில் கொட்டிட்டா போதும். இது வந்து பால் ஊற்றுனதுனால எதுவுமே செய்யாது, திரு திருன்னு ஆயிருமா தெரிஞ்சிருமா அப்படி எதுவுமே கிடையாது, சரியா. கடைசியாக கொஞ்சம் மல்லியில் போட்டு அப்படியே இறக்கிட்டா போதும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது புட்டுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள். என்னது பாலா அப்படின்னு நினச்சி யோசிக்காதீங்க, உண்மையிலேயே ரொம்ப நல்லாயிருக்கும், சரியா. இன்னொரு பக்கம் எனக்கு தெரிஞ்ச ஒரு சிஸ்டர் வந்து அடிக்கடி இந்த மாதிரி பண்ணுவாங்க. அவங்கள்ட்ட மெத்தடு கேட்டு நானும் அதே மாதிரி ட்ரை பண்ணேன். ரொம்பவே சூப்பராக வந்துச்சு. சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. சோறு, மீன் குழம்பு, ரசம், கொஞ்சம் காய்கறி சூப்பு, கூடவே புளிக்குழம்பு, வெண்டைக்காய் புளிக்குழம்பு, இவ்வளோ தான். புட்டு, அப்புறம் பயிர் கறி. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.